நாளைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களால் ஆனால் சப்போர்ட்டை கொடுங்க. என்னடா வாய்ஸ் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால வாய்ஸ் வந்துட்டு இப்படி தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அபிராமி அவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஹஸ்பண்ட் எல்லோரும் நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. யாருக்கும் வந்துட்டு கால் பண்ணு இந்த மாதிரி வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மேடம் மன்னிச்சிருங்க மேடம், இப்போ வந்துட்டு எனக்கே ஒர்க் அதிகமாக இருக்குது, இப்போ அதுக்கு பெயிண்ட் அடிக்க வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். என்ன கடைசி நேரத்தில் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, முன்னாடியே இது முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தியோட அப்பா கேட்குறாரு, என்னம்மா அபிராமி யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஏங்க அந்த பெயிண்ட் அடிக்கிற அண்ணன் இருக்காங்கல்லங்க, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லி வச்சிருந்தேன், பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அடிச்சிடணும், வீட்டெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரி சரின்னு தலையாட்டிட்டு இப்போ போல் வர முடியாது, எனக்கு அங்கே இருக்க கான்ட்ராக்டே இன்னும் முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. இப்போ யாரை கூப்பிட்டு நான் எப்படி வந்துட்டு பெயிண்ட் அடிக்கிறது, எனக்கு வேலையை வந்துட்டு எதுவுமே ஓட மாட்டேங்கிச்சே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலில் நின்றுக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே வந்துடுறாங்க. அப்போ வந்துட்டு கார்த்தி சொல்கிறாரு, அது என்னம்மா நமக்கு வாக்கு கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் முடியாதுன்னு சொல்லி சொல்கிறது, நீங்கள் அட்வான்ஸ் எதுவும் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா நான் கொடுக்கன்னு தான் சொன்னேன், அவர் தான் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, சரி விடுங்கம்மா நீங்கள் நம்பர் சொல்லுங்கள், நான் வேணால் ட்ரை பண்ணுறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் வேணாம்ப்பா, அவங்களா இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு செய்யணும், நம்மளா சொல்லி ஒருத்தவங்களை கம்பல் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ தீபா சொல்கிறாங்க, இன்னைக்கு எல்லாருக்குமே லீவு தானே அப்படின்னு கேட்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க. ஆமாம் எல்லாருமே ஃப்ரீயாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏன் நம்மளே பெயிண்ட் அடிக்கக்கூடாது அப்படின்னதும் எல்லாருமே ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிம்மா நம்ம எதுக்கு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு கேட்க, அப்போ அதுக்கு சொல்லலாமாம்மா, எங்கள் ஊரில் நான் இந்த மாதிரி பொங்கல் ஏற்பாடு வந்துச்சுன்னா குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்றா பெயிண்ட் அடித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்க தெரியுமா, இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சு இது பண்ண மாட்டாங்க, பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் தான் இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சு பண்ணி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஏன் அது வேலைக்கு பிடிச்ச வேலையா, நம்மளாம் ஒன்றும் பண்ண வேணாம், அதெல்லாம் வேலைக்கு ஆள் கேட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாத்த இவர் வரலன்னா என்ன எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா வேற ஒருத்தவங்க பண்ணிட்டு போகிறாங்க, இதுக்கு நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து நம்ம கையெல்லாம் பெயிண்ட் ஆக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ இந்த சைடு வந்துட்டு கார்த்திகோட அப்பாவும் மீனாட்சியும் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இது நல்ல ஐடியாவை தான் படுது, ஏன் எப்படி நம்ம வந்துட்டு ஒன்றா சேர்ந்து பெயிண்ட் அடிக்கக்கூடாது, அதான் நம்ம போட்டி வச்சிருக்கோம்ல, சிட்டி பொங்கல் நல்லா இருக்கா இல்லை வில்லேஜ் பொங்கல் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது. தீபா இப்போ இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்கா, அதை வந்துட்டு நம்ம என்ஜாய் பண்ணி சந்தோஷமா சேர்ந்து பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல அருண் ஆனந்த் வந்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆமாப்பா எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்களும் சும்மா தான் இருக்கோம், சும்மா மொபைல் கை அப்படி வந்துட்டு நோண்டிக்கிட்டு இருக்கோம், அதை விட்டுட்டு இப்போ வந்துட்டு புதுசாக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்ல, ஆ எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓகே சொல்லுறாங்க. அபிராமி மட்டும்தான் தீபா முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க, உன்னை விடவே மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் பட்டுட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. சொல்லு நாச்சியா, நீ என்ன சொல்றியோ அதை நாங்கள் ஒத்துக்கிறோம்ப்பா, எங்களுக்கு இதுல எல்லாம் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா கேட்க, இவ சும்மாவே இருக்க மாட்டா போல, இப்படி ஏதாவது செஞ்சு செஞ்சு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே அவ பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கான், நாடகக்காரி, இவளை நான் நாடகக்காரின்னு நினைச்சு சொல்றதுலாம் தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிறாங்க. நாச்சியார் ஒன்னதான் கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா சொல்ல, அதான் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்துட்டீங்கல்ல, இதுல நான் மட்டும் என்னத்தை தனியா சொல்றது, அதெல்லாம் நீங்களே எல்லா வேலையும் பாருங்க அப்படின்னு சொல்ல, ஏன் நீ வரலையா அப்படின்னு கேட்க, நானும் தான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எல்லாருமே பெயிண்டை கலக்கிறது செய்கிறது அந்த மாதிரி வந்துட்டு வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கும். எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு இடத்த வந்துட்டு பிரிச்சுக்கிறாங்க. பெயிண்ட் அடிக்கிறது ஜோடி ஜோடியாக சேர்ந்துக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஐயோ கொடுமை கொடுமை, அந்த குடும்ப பொறுப்பு சாவி அங்கே வைக்கும் போது இப்படி ஏதாவது வேலையை நம்ம தலையில் கட்டிடுவாங்க, நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வேணான்னு சொல்லி சொன்னேன். இப்படியெல்லாம் நானே வேலை பார்ப்பேன்னு தெரிஞ்சால் நானே இந்த சாவி எடுத்து வச்சுக்கிற மாட்டேன். சே இந்த பட்டிக்காட்டான கூட்டம் வந்து வச்சுக்கிட்டு ஏன் தான் நம்ம உயிரும் பலி இப்படி போட்டு வாங்குறாங்களே அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா நினச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சைடு நம்ம அபிராமி அதே வெறுப்பில் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்தியோட அப்பா அருண் ஆனந்த் நம்ம மீனாட்சி எல்லாம் பயங்கர ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தீபா வந்துட்டு ஏணிப்படியிலலாம் மேலே ஏறி அடிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு கார்த்தி பார்த்து சிரிச்சுட்டே கீழே வந்துட்டு தீபாவை பார்த்துட்டு இருக்க. திடீர்னு வந்துட்டு தீபா ஸ்லிப் ஆகி கீழே விழுகிற மாதிரி போயிடுறாங்க. அவ்வளோதான், ஒரு செகண்ட் கீழே தான் விழுக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தீபாவே நினச்சிடுறாங்க. அப்போ டக்குன்னு நம்ம ஹீரோ கார்த்திக் வந்துட்டு அப்படியே பிடிச்சிடுறாங்க. அதை பார்த்தது வந்துட்டு தீபாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிற பயங்கரமாக பிஜிஎம் மியூசிக்லாம் ஓடுது. அதை வந்துட்டு அபிராமி பார்த்துட்டு ஐயோ சி கன்றாவி, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு இருக்குது, இவளை பார்த்தாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். இங்கிட்டு வந்துட்டு அப்படியே வந்துட்டு கார்த்தி நேராக நிறுத்துறாங்க. ரொம்ப thanks sir, நீங்கள் மட்டும் பிடிக்கலாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ பார்த்து வேலை பாருங்கங்க, ரொம்ப வந்துட்டு இன்வால்வ் ஆகி இறங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, என்ன கார்த்திக் சார் கிண்டலா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நானா, நான் கிண்டல்லாம் பண்ணலப்பா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ சரின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வேலை பார்க்க போயிடுறாங்க. அப்புறம் அபிராமி சொல்கிறாங்க, நல்ல வேலை தீபா கார்த்திக் உன்னை பிடிச்சாரு, இல்லாட்டினா என்ன ஆயிருக்கும், இப்போ உனக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்க, ஆ ஓகே தான்க்கா, அதான் கார்த்திக் சார் பிடிச்சிட்டார்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமா தீபா, அதுதான் வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ வந்து பண்ணுவோன்னு சொல்லி சொல்லியிருக்க போல, எல்லாத்தையும் கரெக்டாக தான் பிளான் பண்ணுற அப்படின்னு சொல்ல, அக்கா போங்கக்கா, எப்போ பார்த்தாலும் என்ன உங்களுக்கு கிண்டல் பண்ணணும் அப்படி தானே, இப்படியெல்லாம் நடக்கும்னு என்னமோ நானே ஸ்கெட்ச் போட்டு வச்ச மாதிரிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, தீபா நீ லேசுப்பட்ட ஆளு கிடையாது, ஸ்கெட்ச் போட்டாலும் போட்டிருப்ப அப்படின்றாங்க. என்னக்கா நீங்கள் இது இப்படி தான்க்கா எங்கள் ஊரில் பண்ணுவோம், அதை தான் நானும் இங்கே பண்ணேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் அத்தைக்கிட்ட நான் நல்ல பேர் வாங்கணும், நான் வந்துட்டு தத்தி ஒன்றும் தெரியாதவ அப்படிலாம் நினைக்கிறாங்கல்ல, அந்த ஒரு பாயிண்டை வந்துட்டு நான் முறியடிச்சு காட்டணும், அது மட்டும்தான்க்கா அப்படின்னு சொல்ல கொடுக்கப்போ பெயிண்டெல்லாம் அடித்து முடிச்சிடுறாங்க. அதை பார்த்ததுமே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாச்சியா எந்த வட்டமும் இல்லாமல் இந்த வட்டம் ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம எல்லாருமே சேர்ந்து அடிச்சிருக்கோம்ல, ஆமாப்பா இன்னைக்கு ஃபுல்லாக ஃபன் ஃபுல்லாக போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஆனந்த் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த மாதிரியே நம்ம வருஷ வருஷம் பொங்கல்லாம் கொண்டாடி இருந்தால் எப்படி இருக்கும், வேற ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டு அதை நம்ம செலிப்ரேட் பண்ண மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம கையாலே எல்லாம் பண்ணி நம்மளே அதை அனுபவிக்கும் போது அந்த சுகமே வேற அப்படின்னு சொல்ல கார்த்தியும் சொல்றாரு, ஆமா எனக்கு இந்த டைம் வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்ல, அபிராமி மூஞ்சியை பார்க்கணுமே, ஐஸ்வர்யாவும் அபிராமி அங்கே கொதிச்சு போய் தீபாவையே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.